ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இனவாதினா கிழக்கு மாகாணத்துல ஒரு தமிழ் ஆளுநர் என்னைய நியமிச்சிருக்க மாட்டார். இலங்கை வரலாற்றிலே கிழக்கு மாகாணத்துல முதல் தமிழ் ஆளுநர்னா அது நான் தான். அப்ப யார் இனவாதி? இதுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதிகள் இனவாதியா, இல்ல தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இனவாதியா? ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதம மந்திரியை பொறுப்பெடுத்து ஜனாதிபதியா இருக்க இந்த காலம் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 10ல இருந்து 15 வாட்டிக்கு மேல இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். மக்கள் நேரடியாக சந்திக்க வந்திருக்கிறார். ஏன்னா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இனவாதிங்கிறது கிடையாதுங்கிறத உலகமே ஏத்துக்கிட்ட ஒரு விஷயம். காணி பிரச்சனைக்கும் போலீஸ் பிரச்சனைக்கும் இந்த மாகாணத்துக்கு மாத்திரம் இல்ல, இலங்கையில இருக்க 9 மாகாணத்துக்கும் அது கொடுக்க வேண்டியிருக்குது. மீதி 8 மாகாணத்துக்கு கொடுத்து ஒரு மாகாணத்துக்கு கொடுக்கலன்னா நம்ம சொல்லலாம், என்னப்பா நீங்க எல்லா மாகாணத்துக்கு கொடுத்துட்டீங்க, ஒரு மாகாணத்துக்கு மட்டும் கொடுக்காம இருக்கிறீங்க, இது தப்புன்னு. இந்த நாட்டுல வாழ்ற சிங்கள மக்கள் வாழ்ற மாகாணத்திலையும் கொடுக்காம தான் இருக்குது, தமிழ் மக்கள் வாழ்ற மாகாணத்திலையும் கொடுக்காம தான் இருக்குது, இன்னும் முஸ்லிம் மக்கள் வாழ்ற மாகாணத்திலையும் கொடுக்காம தான் இருக்கு. அப்ப எந்த மாகாணத்திலையும் கொடுக்கலங்கிறப்ப இந்த நாட்டுல அனைத்து மக்களையும் வந்து ஒரே மாதிரி தான் நடத்திட்டு இருக்கு. இந்த நாட்டுல வடக்குல கிழக்குல தெற்குல இருக்க ஒரு அமைச்சர், பெரும்பான்மையா சேர்ந்த ஒரு அமைச்சருக்கு வந்து யாழ்ப்பாணத்துல வந்து அதிகாரம் இருக்கிற மாதிரி யாழ்ப்பாணத்துல இருக்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சருக்கும் தெற்கு வரைக்கும் அதிகாரம் இருக்கணும். நீங்க எங்களுக்கு இந்த பகுதி கொடுக்கறத பத்தி பிரச்சனை இல்லை, அது கொடுங்க. ஆனா முழு இலங்கைக்கு காணியிலையும் போலீஸ் அதிகாரத்திலையும் இருக்கிற அமைச்சு பதவிகளை எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுங்க. நாங்க அதை முன்னாடி நின்று முழு இலங்கைக்கு நாங்க வழி நடத்துறோம்னு சொல்லுவோம்.